பசிக்கு உணவில்லையேன் ஜகத்தினை அழித்திடுன்னு சொன்னான் பாரதி. தன்னுடைய வாழ்நாளுக்கே இன்னைக்கு ஒரு ஆதாரம் இல்லாத, ஒரு நிலையான ஒரு வருமானம் இல்லாத, தன்னுடைய கார்ப்பரேட் முதலாளிகள்கிட்ட, அதானி கிட்டையும் அம்பானி கிட்டையும் இந்த ஒன்றிய அரசு எப்படி அடமானப்பட்டு கிடக்கிறதோ, அடிமை சாசனம் எழுதி கொடுத்துக்கிட்டு இருக்குதோ.
கொரோனா காலகட்டத்தில் தூய்மை பணியாளர்கள் வந்து பணியாற்றத்தை பாராட்டி ஹெலிகாப்டர்ல மலர் தூவுனாங்களாம். டாக்டருக்கு எல்லாருக்குமே மலர் தூவுனாங்க. அதை நம்ம பார்த்தோம். நீங்க மலரே தூவுனாலும் அது எங்களுக்கு குப்பை தானே. நாங்கள் அதை நீங்கள் தூவுறது மலரு, ஆனால் அது எங்களுக்கு குப்பை. அதை தான் நாங்கள் எடுத்து போடணும். அப்படிப்பட்ட சூழ்நிலை தான் இருக்கு. ஆனால் இங்க கடந்த ஒரு 3 நாளா காவல்துறையோட அச்சுறுத்தல் என்னடானா லட்டி சார்ஜ் பண்ண போறோம் அப்படின்றதெல்லாம் அரசு பஸ்லாம் இங்க பேசிக்கிட்டு போறாங்க. அதுக்கான நடவடிக்கையும் போயிட்டு தான் இருக்குது. என்ன நடந்தாலும் சரி, ஜல்லிக்கட்டுக்காக மாடுக்காக கூடுன கூட்டம் இங்க மனிதனுக்காக நாங்க கூடுறோம். சமூக
ஓட்டு போட்ட மக்கள் நாங்கள் தானே அப்படின்னு கேட்குறாங்க. இதெல்லாம் வந்து இது வந்து உடனடியாக வந்து தேசிய நகர்ப்புற வாழ்வாதார திட்டம் NULM national urban livelihood ஸ்கீம்ல நாங்கள் வேலை செஞ்சோம் 31/7/2025 அந்த அதே வேலை பணி நிலைமையா நீங்கள் எங்களுக்கு வழங்குங்க அப்படின்னு சொல்லி கேட்குறோம். இன்னைக்கு கூட அந்த வழக்கு உயர்நீதிமன்றத்தில் வந்திருக்குது.
இப்ப வந்து அவங்க வந்து இப்ப வாங்கிக்கிட்டு இருக்கிறது 23,000 ரூபாய் வாங்கிக்கிட்டு இருக்காங்க. இந்த தனியார் நிறுவனத்தோட ஒப்பந்தம் சைன், ராம்கி என்விரோட ஒப்பந்தம் சைன் ஆகும் பொழுது 7,000 ரூபாய் கட் ஆஃப், 16,000 ரூபாய் தான் இவங்களுக்கு வந்து கொடுப்போம்னு சொல்லி ப்ராமிஸ் பண்ணியிருக்காங்க. அதுல இருந்து தான் இவங்க அவங்க என்கிட்ட சொன்ன வார்த்தையை நான் அப்படியே சொல்றேன், மலிவான விலைக்கு எங்களை வித்திருக்காங்க.
தமிழக வெற்றி கழகம் சார்பா இந்த போராட்டத்துல நீங்க தூய்மை பணியாளர்கள் கூட பங்கேற்க வந்திருக்கீங்க. உங்களுடைய கருத்து என்ன சார் இந்த போராட்டம் குறித்து?
அதாவது இன்னைக்கு தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா 11வது நாளாக இன்னைக்கு போராட்டம் தொடர்ச்சியாக நடந்துகிட்டு இருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் எல்லாருமே இது ஒரு தூய்மை பணியாளர்களான அவர்களுடைய ஒரு போராட்டம் போல ஒரு பார்வையை பார்க்குறாங்களே தவிர்த்து அந்த பார்வையை வந்து முதல்ல விளக்கிக்கணும். இது மக்களுடைய போராட்டமா என்னைக்கு மாறுதோ இந்த பிரச்சனை நமக்கானதுன்னு ஒரு ஒரு சாதாரண குடிமகனும் நினைக்கணும். இது தூய்மை பணியாளர்களுடைய போராட்டம் அல்ல, இது நம்முடைய போராட்டம். இப்ப அவங்க இங்க உட்கார்ந்துகிட்டு இருக்கிறது நமக்கானவர்கள் தான் இல்லைங்களா? நம்மளுடைய பிரதிநிதியா நம்மளுடைய ரெப்ரசன்டேட்டிவா தான் அவங்க உட்கார்ந்துகிட்டு இருக்கிறாங்க. இவர்களுடைய வேலை இன்னைக்கு 11 நாட்களாக வேலை இல்லாமல் உட்கார்ந்துகிட்டு இருக்கக்கூடியது தமிழகம் முழுக்க இன்னைக்கு சென்னை முழுக்க ஏதோ ஒரு பகுதியில பாதிப்புக்குள்ளாகிக்கிட்டு தான் இருக்கும். அங்க நோய் தொற்று அதிகமாகிக்கிட்டு தான் இருக்கும். அதாவது இன்னைக்கு வான் சாகசம் ஒரு விமான <clears throat> helicopter show ஒன்று நடத்துனாங்க இப்போ சமீப காலத்துல. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா முதல்வர் வந்து முந்தின நாள் நைட்டே போய் மகனுடைய ஏற்பாடுகள் எல்லாத்தையும் பாக்குறாரு. செஸ்ஸுக்காக ஒரு விளையாட்டு போட்டி நடத்துனாங்க. அதுக்காக ஒரு வாரமா முதல்வர் அங்கேயும் இங்கேயும் சுத்திக்கிட்டு இருந்தாரு இதே சாலையில. அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஃபார்முலா ரேஸ் கார் ஒன்று நடத்துனாங்க. அதுக்கும் அதே போலதான் எல்லா நடவடிக்கைகளையும் அவங்க முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கப்பட்டாங்க.
சார், இப்ப கூலி கூட.
ஒரு அதான் கூலி அவர் தொடர்ச்சியா எல்லா படங்களையும் பார்ப்பாரு, எல்லா படங்களுக்கும் விமர்சனம் கொடுப்பாரு. ஆனால் என்னுடைய மக்கள் இங்க பாதிக்கப்பட்டிருக்காங்கன்றதையே அவங்க வந்து இன்னும் புரிஞ்சிக்க இல்லை அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப மனசுக்கு ரொம்ப வேதனையா இருக்குது. இது ஒரு தூய்மை பணியாளர்களுடைய பிரச்சனையா பார்த்தா என்னை போன்று சமூக ஆர்வலர்கள் இந்த போராட்டத்துல பங்கெடுக்குமே ஆனால் இந்த போராட்டம் மெரினால ஜல்லிக்கட்டு போராட்டம் எப்படி நடந்துச்சோ, இந்த மாபெரும் இந்திய எதிர்ப்புக்கான ஒரு போராட்டம் நடந்துச்சோ, ஒருவேளை உணவு அதாவது உனக்கு பசிக்கு உணவில்லை என் ஜகத்தினை அழித்திடுன்னு சொன்னான் பாரதி. தன்னுடைய வாழ்நாளுக்கே இன்னைக்கு ஒரு ஆதாரம் இல்லாத, ஒரு நிலையான ஒரு வருமானம் இல்லாத தன்னுடைய கார்பரேட் முதலாளிகள்கிட்ட அதானி கிட்டையும் அம்பானி கிட்டையும் இந்த ஒன்றிய அரசு எப்படி அடமானப்பட்டு கிடக்கிறதோ, அடிமை சாசனம் எழுதி கொடுத்துக்கிட்டு இருக்குதோ, அதற்கெல்லாம் முன்மாதிரியாக நாங்க தமிழ்நாட்டை கொண்டு போய்கிட்டு இருக்கிறோம். தமிழ்நாடு தொடர்ச்சியாக வளர்ச்சி பாதையில போய்கிட்டு இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த தமிழக முதல்வர் இந்த உண்மையிலேயே சற்று அவர்கள் வந்து யோசிச்சு பார்க்கணும். இவர்களுடைய வாழ்க்கை தரத்தை வச்சுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய அத்தனை பேருடைய வாழ்க்கை தரமும் உயரப்போகுது அப்படின்ற ஒரு விஷயத்தை வச்சு.
வெயிலும் மழையும் அவங்க கஷ்டப்படுறாங்க. அதே மாதிரி தான் பத்திரிகையாளர்களும் வந்து 11 நாட்களாக இந்த களத்தில் நிற்கிறாங்க. அப்படிப்பட்ட பத்திரிகையாளர்களை பார்த்து நீங்க வந்து விரட்டுற அப்படின்றது சரியா இருக்குமா?
அதாவது பத்திரிகையாளர்கள் கேட்கிற கேள்விக்கு அவங்க கிட்ட பதில் இல்ல. உங்களோட செயற்பாடு, நீங்க வரைவு வந்து எலெக்ஷன் அப்ப நிக்கும் பொழுது சொன்னீங்கல்ல, அதாவது துப்புரவு பணியாளர்களுடைய அனைத்து கோரிக்கைகள், ஓய்வூதியமா இருக்கட்டும், உங்களோட பணி நிரந்தரமா இருக்கட்டும், இதெல்லாத்தையும் நான் சொல்றேன். Page number 80 to 85th point 2021 election manifesto DMK ஓடதுல இந்த பாயிண்ட் இருக்கு. அந்த பாயிண்ட் தான் அவங்க கேக்குறாங்க. கேள்விக்கு பதில்னா இவங்க மிரட்டுவாங்க, இவரெல்லாம் லோக்கல் தாதா, வேற ஒண்ணும் கிடையாது.
நீங்க கார்பரேட்டுக்கு வந்து கொடுக்கறதா சொல்றீங்க, குறிப்பிட்டு எந்த கம்பெனின்றதை மென்ஷன் பண்ண முடியுமா?
ஆக்சுவலா இப்போ நான் சொன்னேன்ல, தென் சென்னையில ஏற்கனவே பண்ணிட்டாங்கன்னு சொல்லி, அது வந்து ஒரு ஸ்வீடன் பேஸ்ட் கம்பெனி அர்பேசர்னு சொல்லிட்டு. இப்போ டெண்டர் விட்டப்ப அர்பேசர் வந்து they have pulled out. இந்த ப்ராஜெக்ட்ல வந்து நாங்க உள் வர மாட்டோம். ஏன் அப்படின்னா எங்களால வந்து சுதந்திரமா பயணப்பட முடியல. இது வந்து நமக்கு வந்து இன்சைட் நியூஸ் தான், எனக்கு வந்து உறுதிப்படுத்தப்பட்டதா தெரியல. அது அவங்க ஆனா புல் அவுட் பண்ணாங்கிறது it's there இந்த நியூஸ், அது வந்து பொது தகவல் தான். இப்ப யாருக்கு போயிருக்குன்னா ராம்கி என்விரோ அப்படின்னு சொல்றாங்க. ராம்கி என்விரோ அவங்க நிறைய ப்ராஜெக்ட்ஸ் ஆல்ரெடி கழிவு மேலாண்மையில பண்ணிட்டு இருக்காங்க. நமக்கு வந்து அகைன் இன்சைட் நியூஸ் தான், திரு கே நேரு அவங்களோட உறவினர் சார்ந்த ஒரு நிறுவனம் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கப்பட்ட தகவல்.
இல்ல, ஒரு சில மாநிலங்கள்ல அந்த நிறுவனம் தடை செய்யப்பட்ட பட்டியல்ல இருக்கிறதா சொல்றாங்களே.
ஆமாங்க, அவங்க மேல சில புகார்கள் வந்து இருக்குதான்.
அப்படி புகார் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனத்தை எதற்காக சென்னை மாநகராட்சிக்கு கான்ட்ராக்ட்?
கமிஷன், ஒரு ப்ராஜெக்ட் எடுத்து கொடுத்தா 20%ல இருந்து 30% கமிஷனுங்க. கமிஷன் வாங்கி சாப்பிட்டு முடிச்சாச்சு. இப்ப திடீர்னு இவங்க போராட்டம் பண்ணா அந்த காசெல்லாம் திருப்பி கொடுக்கணும், அவன் என்னன்னு போட்டு கேட்பான்ல. இப்பவே கேட்டுட்டு இருப்பாங்க, இத்தனை நாள் இவங்க இங்க உட்கார்ந்துருக்காங்களே என்ன பண்ண போறீங்கன்னு சொல்லி. அதனாலதான் வேற வேற பகுதியில இருந்து துப்புரவு பணியாளர்களை கொண்டு வந்து இறக்கி இந்த இது பண்ணிட்டு இருக்காங்க, கிளீன் அப் ஒர்க் எல்லாம் ஆரம்பிச்சு பண்ணிட்டு இருக்காங்க.
பணி நீக்கம் செய்துட்டாங்கன்றாங்க, அது எந்த அளவுக்கு உண்மைமா?
உண்மைதான், ப்ரூவன் தான். அது வந்து இவங்க இந்த மக்கள்கிட்ட நீங்க போய் இப்ப பேசுனீங்கன்னா இதுல உள்ள இருக்காங்க ஜோதி அக்கா அப்படின்லாம் சொல்லி இருக்காங்க. நான் வேணா உங்களுக்கு அவங்கள தொடர்பு கொடுக்குறேன். எத்தனை பேர் பணி நீக்கம் செய்யப்பட்டிருக்காங்க, அவங்களுமே உள்ள இருக்காங்க. அதனால இது உண்மை.
இந்த போராட்டத்துல உங்களுடைய பங்கு எந்த அளவுக்கு இருக்கு?
இது வந்து கட்டாயமா வந்து நம்ம வீட்டில் இருக்க முடியல. தூய்மை பணியாளர்கள் போராட்டம் வந்து சும்மா இது, ஏன்னா மாடுக்காக கூடணும் கூட்டம் இதே சென்னையில, மனுஷனுக்காக இங்க கூடுறதில்ல. கடந்த காலத்துல வந்து நீங்க பாத்தீங்கன்னா கொரோனா காலகட்டத்தில் தூய்மை பணியாளர்கள் வந்து பணியாற்றத்தை பாராட்டி ஹெலிகாப்டர்ல மலர் தூவுனாங்களாம். டாக்டருக்கு எல்லாருக்குமே மலர் தூவுனாங்க, அதை நம்ம பார்த்தோம். நீங்க மலரே தூவுனாலும் அது எங்களுக்கு குப்பை தானே. நாங்கள் அதை நீங்க தூவுறது மலரு, ஆனா அது எங்களுக்கு குப்பை, அதை தான் நாங்கள் எடுத்து போடணும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் இருக்கு. ஆனா இங்க கடந்த ஒரு 3 நாளா காவல்துறையோட அச்சுறுத்தல் என்னடானா லட்டி சார்ஜ் பண்ண போறோம் அப்படின்றதெல்லாம் அரசு பஸ்லாம் இங்க பேசிக்கிட்டு போறாங்க. அதுக்கான நடவடிக்கையும் போயிட்டு தான் இருக்குது. என்ன நடந்தாலும் சரி, ஜல்லிக்கட்டுக்காக மாடுக்காக கூடுன கூட்டம் இங்க மனிதனுக்காக நாங்க கூடுறோம். சமூக ஆர்வலராக நானும் இங்க கலந்துக்கிறேன். அதுல வந்து
மற்ற மக்கள் வந்து கலந்துக்கிறதுக்கு
நிறைய பேர் இப்போ கூட நம்ம நியூ காலேஜ்ல இருந்து மாணவர்கள் வந்து கலந்துக்கிறாங்க. நிறைய மக்கள், வெகுஜன மக்கள், அரசியல் தாண்டி கேஸ்ட் தாண்டி வெகுஜன மக்கள்லாம் வந்து கலந்துக்கிறது வந்து பாராட்டக்கூடிய நிகழ்ச்சியா இருக்கு. நாங்க இப்போ என்ன நிறைய சந்தேகங்கள் என்னன்னா, இங்க அறநிலைத்துறை அமைச்சர் மட்டுமே இங்க தொடர்ச்சியா வந்து பேசிக்கிட்டு இருக்காரு. பேச வேண்டியது மேயர் மேடம். மேயர் மேடம் தான் சொல்றாங்க, இங்க பண்ணாதீங்க போராட்டத்தை, நாங்க வேணா நேரு ஸ்டேடியம்ல வந்து போட்டு தரோம் அப்படின்றாங்க. அதாவது திசை மாத்துறதுக்கான வேலையை பாக்குறாங்க. நேரு ஸ்டேடியம்ல போட்டு தரத வேலை KN Nehru வீட்டாண்ட போட்டு கொடுங்க, அவர் தான் இங்க பேசணும். இந்த போராட்டத்துக்கான கோரிக்கைகளை முன்வைக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் அவருக்கு தான் இருக்குது. அவர் ஏன் ஒதுங்கி நிற்கிறாரு அப்படின்ற சந்தேகங்களும் எங்களுக்கு தொடர்ச்சியா இருக்கு.
ஆனால் இவர்கள் இன்னைக்கு இங்க பங்கெடுக்கல அப்படின்னு சொன்னால் இன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழகத்துல சென்னையில ஒரு மையப்புள்ளியான இன்னைக்கு சென்னை சென்ட்ரலினுடைய வாசல்ல இவங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஒரு போராட்டத்தை, காத்திருப்பு போராட்டத்தை இங்க நடத்துறாங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப எளிமையான முறையில ஒரு டென்ட்டை போட்டு உட்கார்ந்துகிட்டு இருக்காங்க. அதுக்கு மேயர் பிரியா அவர்களுடைய விளக்கம் என்னவா இருக்குது? இந்த மாதிரி இருக்காதீங்க, வெளியூர்ல இருந்து வரக்கூடியவர்கள் பார்த்தா அசிங்கமா நினைப்பாங்கன்னு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம இருக்கக்கூடிய முதல்வர் அந்த சமூக நீதியினுடைய காவலன் வந்து மதுரைக்கு போனாரு. இருக்கக்கூடிய எல்லா கால்வாய்களுக்கும் துணி கலர் கலரா கட்டி மறைக்கப்பட்டு, குடிசைகள் மறைக்கப்பட்டு அவர் மட்டும் ஒரு ரோட் ஷோ நடத்திட்டு போயிட்டாரு. இன்னும் அதே மாதிரி ஒரு ஷோவை காட்டணும் அப்படின்னா இதே மக்களுக்காக ஒன்று திரட்டி என்னுடைய குடும்பத்தாரோட சாலை மறியல் போன்ற போராட்டங்களை மக்கள், அதாவது இப்ப அரசாங்கம் நினைக்க முடியாத, நினைச்சு பார்க்க முடியாத ஒரு போராட்டத்தை நிச்சயமா எங்களால பண்ண முடியும். புரியுதுங்களா?
ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்கு நீங்க தான் வந்து தலைமை தாங்கி அதை ஒருங்கிணைச்சிங்க. அது ஒருங்கிணைப்பாளராக இருந்தீங்க.
ஜல்லிக்கட்டு போராட்டத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் தான் இப்பவும் சொல்றேன். ஜல்லிக்கட்டு போராட்டம் என்னுடைய கலாச்சாரத்தை மீட்டெடுக்கிறதுக்காக, என்னுடைய மக்களுடைய வாழ்க்கையை மீட்டெடுக்கிறதுக்காக என்னை போன்ற சமூக ஆர்வலர்கள் உயிரையும் தியாகம் செய்யறதுக்கு தயாரா இருக்கிறாங்க.
இந்த போராட்டம்.
இப்போ மாணவர்கள்லாம் இது போன்ற விஷயத்துக்கு ஆதரவு கொடுத்து ஒரு மகிழ்ச்சியான விஷயம். நீங்க இன்னும் இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கு எல்லாத்துலையும் சொல்லி வந்து வர்றது ரொம்ப நல்ல விஷயம். கடைக்கோடி தொழிலாளி, சாதாரண ஏழை எளிய மக்கள், ஆதி திராவிட மக்கள், அருந்ததி மக்கள், அனைத்து சாதி ஏழைகள், பெண்கள், நாட்டில் சரிபாதியா இருக்கிற பெண்கள், அவங்க தான் வீட்டையும் நாட்டையும் வந்து இது பண்றாங்க, பாதுகாக்கிறாங்க. வீட்டுல வீட்டு உழைப்பு, சமுதியெல்லாம் உழைப்பு, இங்க வந்து பொருளாதாரத்தை நிறுத்தி சிக்கனமாக அவங்க தான். அவங்களுக்கு வந்து வேலை நீக்கம் அப்படின்றது மாநகராட்சி வேலை நீக்க மாட்டேங்குது. இதுக்கு 2000 பேருக்கு 5ஆம் மண்டலம் 6ஆம் மண்டலம் இந்த ரெண்டு தொகுதியுமே பார்த்துக்கலாம். இதுல வந்து 5ஆம் மண்டலத்துல வந்து 2 தொகுதி வருது. இந்த 6ஆம் மண்டலத்துல கொளத்தூர் தொகுதி முதலமைச்சர் தொகுதி, திருவிக்கரக தொகுதி வருது. 5ஆம் மண்டலத்துல 3 தொகுதி வருது. துறைமுக தொகுதி, எழும்பூர் தொகுதி, துணை முதல்வராக இருக்கிற உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தொகுதி சேப்பாக்கம். அப்ப இந்த இடத்துல வந்து அவங்க எம்எல்ஏவா இருக்கிறாங்க. அவங்க வந்து இதை கண்டுக்காம வந்து தொழிலாளியை பார்க்காம இருக்கிறது வந்து தொழிலாளி வந்து எதிர்பார்க்கறாங்க. எல்லா அமைப்புலேருந்து வராங்களா, மாணவர்கள் வராங்க, அரசியல் கட்சி தலைவர் வராங்க, அறிக்கை விடுறாங்க, யூடியூப்ல போகுது. ஆனாலும் எல்லா செய்தியும் நீக்க வந்திருக்குது பேப்பர்ல, நாளிதழ்ல. இவங்க வந்து பக்கத்துல கூலி படம் ஏதோ ஒரு நிகழ்ச்சின்னு சொல்லி துணை முதல்வர் போறாரு, மாநகராட்சி பின்னால போறாரு. ஆனா மாநகராட்சி அந்த மெயின் வாசல் நுழைவாயிலகத்தை வந்து பார்க்க மாட்டாங்களே, ஓட்டு போட்ட மக்கள் நாங்க தானே அப்படின்னு கேட்கறாங்க. இதெல்லாம் வந்து இது வந்து உடனடியா வந்து தேசிய நகர்ப்புற வாழ்வாதார திட்டம் NULM, national urban livelihood ஸ்கீம்ல நாங்கள் வேலை செஞ்சோம் 31/7/2025 அந்த அதே வேலை பணி நிலைமையா நீங்க எங்களுக்கு வழங்குங்க அப்படின்னு சொல்லி கேட்குறோம். இன்னைக்கு கூட அந்த வழக்கு உயர்நீதிமன்றத்தில் வந்திருக்குது. அதனால வந்து போராட்டம் தொடரும். ஒரு நல்ல தீர்வு எங்களுக்கு கிடைக்கிற வரை போராட்டம் தொடரும். நாங்கள் சிறைக்கு செல்லவும் தயாரு அப்படின்னு கைப்பையில மாற்றத்தோட வந்திருக்காங்க பெண்கள். அப்போ எந்த நிலையில அவங்க வந்து மன உளைச்சலுக்கு ஆளாக இருப்பாங்க? தன் வேலையை நீக்கம் செஞ்சு வருமானம் இனி இல்லைன்ற போது நாங்கள் இங்கேயே இருக்கிறோம், அந்த சுட்டரிக்கும் வெயில்ல மழை வந்தாலும் இருக்கிறோம்னு இருக்கிறாங்க. போராட்டம் தொடரும்.
தான் அமைச்சர் சேகர் பாபு வந்து பேசிட்டு இருக்காரா?
அவருக்குமே இவருக்கும் அவருடைய வாயெல்லாம் கிடையவே கிடையாது. அவர் தான் இங்க பேசி ஆகணும். ஆனா இவர் வந்து பேசும்போது எங்களுக்கு இவர் மேல எங்களுக்கு சந்தேகம் எழுது. நீங்க ஏன் அந்த கான்ட்ராக்ட் ஒப்பந்தக்காரருக்கும் உங்களுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்ற சந்தேகங்களுக்கு எழுது எங்களுக்கு.
மாநகராட்சி மேயர் யாரு சார்? பிரியாவா இல்ல சேகர் பாபுவா?
இவங்க தானே மேடம் தானே பேசணும். பட் அவங்க வந்து திசை திருப்புறதுக்கான வேலையை தான் மாத்திட்டு போறாங்க.
அவங்க பேசாததற்கு காரணம் என்ன நினைக்கிறீங்க?
நாங்க என்ன சமுதாய பற்றா இல்ல அவங்க பேசணும்னு நாங்க நினைக்கிறோம். ஆனா ஆளும் கட்சியுடைய நெருக்கடிகள் அதுன்ற காரணமா என்னன்னு தெரியல. ஆனா எதுக்காக நாங்க அவங்கள தேர்ந்தெடுக்கிறோம்? எங்களுக்காக ஒரு குரல் கொடுப்பாங்க, எங்களுக்கான ஒரு வழியை காட்டுவாங்கன்றதுக்காக தான் நாங்க வந்து அதுக்கான குரலை கொடுக்குறோம். பட் அது வேற விதமா நிற்கும் போது ரொம்ப வேதனைக்குரிய விஷயமா இருக்கு.
கண்டிப்பா உண்மை எதுவோ அது பக்கம் தானே. அது மேயரா இருக்கட்டும், முதல்வரா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் நிக்கணும்.
ஆமா,
ஏன் அதை நிக்க தவறதற்கு காரணம்?
இல்ல இங்க திசை திருப்புறதுக்கான வேலையும் திரிப்புவாதமும் இந்த ஆட்சி ஆளும் கட்சி வந்து தொடர்ச்சியா பண்ணிக்கிட்டே இருக்குது. இதை ஏன் வந்து இவங்க பேச மறுக்கிறாங்கன்னா, இப்போ தேர்தல் நேரம் வேற. இங்க அதாவது ஒரு ஜல்லிக்கட்டு போராட்டம் கூட 6வது நாள் 7வது நாள் கை வச்சுட்டாங்க. ஆனா இங்க 11வது நாளா கலந்து போகும்போது இங்க தயக்கங்கள் ஏன் வருதுன்னா, இது தேர்தல் நேரம் நெருங்க நெருங்க விஷயம் வேற மாதிரி மாறிடும்ன்ற ஒரு அச்சம் வந்து அவங்களுக்குள்ள வருது. நீங்க சோசியல்
அவ்வளவு பெரிய கூட்டத்தையே வந்து 7வது நாள் கலைச்சிட்டாங்க. இந்த கூட்டம் வந்து எவ்வளவு நாளைக்கு தாக்கு பிடிக்க முடியும்னு நினைக்கிறீங்க?
இல்ல, இது வீரியமிக்க கூட்டம் அப்படிலாம் கிடையாது. எங்களுக்கு வந்து 6 அறிவும் பகுத்தறிவும் இங்க இருக்கு. இங்க நாங்க அப்படியெல்லாம் இந்த கூட்டத்தை எளிமையா கலைச்சிட முடியும்லாம்
ஏன்னா அங்க வந்து அவ்வளவு மக்கள் இருந்தாங்க.
சார், நினைச்சா காலி பண்ணிருவேன்றாங்களே.
இங்க வந்து
அது வந்து திமிரான பேச்சுங்க. அது வந்து இந்த ஆட்சியோடைய திமிரை தான் அது நம்ம பிரதிபலிக்குதுன்னு நம்ம பார்க்கணும். நீங்க சோசியல் மீடியா எடுத்துக்கிட்டா இங்க இது திசை திருப்புறதுக்கான வேலைகளை தொடர்ச்சியா பல்வேறு தலைவர்கள் பண்றது எங்களுக்கு ரொம்ப வேதனையா இருக்குது.
இப்ப இவங்க எவ்வளவு ஊதியம் வாங்குறாங்க? இப்ப கார்பரேட் கம்பெனி கையில போச்சு அப்படின்னாக்கா என்ன ஊதியம் வரும்? ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்?
இப்ப வந்து அவங்க வந்து இப்ப வாங்கிக்கிட்டு இருக்கிறது 23,000 ரூபாய் வாங்கிக்கிட்டு இருக்காங்க. இந்த தனியார் நிறுவனத்தோட ஒப்பந்தம் சைன், ராம்கி என்விரோட ஒப்பந்தம் சைன் ஆகும் பொழுது 7,000 ரூபாய் கட் ஆஃப், 16,000 ரூபாய் தான் இவங்களுக்கு வந்து கொடுப்போம்னு சொல்லி ப்ராமிஸ் பண்ணியிருக்காங்க. அதுல இருந்து தான் இவங்க அவங்க என்கிட்ட சொன்ன வார்த்தையை நான் அப்படியே சொல்றேன், மலிவான விலைக்கு எங்களை வித்திருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. அதாவது 2010 வரைக்கும் இவங்க வெறும் 6,000 7,000 ரூபாய் தான் சம்பளம் வாங்கிட்டு இருந்தாங்க. அப்பவும் இதே அமைப்புகள் இவங்க எல்லாரும் சேர்ந்து, தோழர் பாரதின்னு சொல்லி வழக்கறிஞர் இருக்காரு, அவருடைய தலைமையில் அவர் ஒரு 3 நாள் உண்ணாநிலை போராட்டம் இருந்திருக்காரு. இவங்க எல்லாமே போராடி தான் அந்த ஊதிய உயர்வு பெற்றது. முதல் 17,000 வாங்கியிருக்காங்க, அதுக்கப்புறம் 23,000 ரூபாய். இப்ப மீண்டும் இந்த தனியார் நிறுவனத்துக்கு வந்து இவங்களை இந்த பணி இந்த ப்ராஜெக்டை வந்து தனியார் மயம் ஆக்கும் பொழுது அந்த அந்த சம்பளத்தையும் குறைச்சிருக்காங்க
40-50 வயதுக்கு மேற்பட்டவங்க எல்லாம் வந்து வரக்கூடாதுன்னு ஒரு சொல்லியிருக்கிறதா ஒரு தகவல் வந்திருக்கு. அது உண்மையா மேம்?
அப்ப சொல்றாங்க. எனக்கு சரியா தெரியலங்க.
இப்ப பாஜக அரசை வந்து மாநில அரசு வந்து என்ன குற்றம் சொல்லுவாங்க அப்படின்னா, பொதுத்துறை சொத்துக்கள் எல்லாமே வந்து நீங்க தனியாருக்கு வித்துட்டீங்க, அது நம்ம வந்து பெரிய விமர்சனமாக இருந்தது. இப்ப மாநகராட்சி கீழ இருக்கக்கூடிய துப்புரவு தொழிலாளர்களை கார்பரேட்டுக்கு விற்கிறது, இது ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன?
என்ன வித்தியாசமும் இல்ல, ரெண்டும் ஒண்ணுதான், ரெண்டும் ஒண்ணுதான். அதுதான் நம்ம அண்ணன் சீமான் அவங்க சொல்லுவாங்கல்ல, அங்க அவங்க இங்க இவங்க, ரெண்டுத்துக்கும் பெரிய வித்தியாசம் கிடையாது. இங்கேக்கு நேஷனல் பார்ட்டி தேவையில்லை. அதாவது நேஷனல் பார்ட்டி, திராவிடியன் பார்ட்டிஸ், இவங்க என்ன அட்டூழியங்கள் இத்தனை வருஷத்துல பண்ணிட்டு இருக்காங்கிறத நீங்க ஒரு தராசுல எடுத்து எடை போட்டு பாத்தீங்கன்னா ரெண்டுத்துக்குமே எந்த வித்தியாசமுமே இருக்காது.
இப்ப தாழ்த்தப்பட்ட சமூகத்தில் நடக்கக்கூடிய அந்த ஆணவ படுகொலைகள், ஒடுக்கப்பட்ட சமூகம் நடக்குது, அது நேரடியாக போறாங்க, துக்கம் விசாரிக்கிறாங்க, எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் நாம அங்க பார்க்க முடியுது. இதுக்கு ஏன் வந்து வரலாம்?
ஏன்னா அது சமூக நீதி மாடல். சமூக நீதிக்கு ஆக்சுவலா களத்துல போராடுற அரசு கிடையாது, அதற்கான இயந்திரம் இங்க கிடையாது. இவங்களுக்கு அதுக்கு இந்த ஆட்சியாளர்களுக்கு இவர்கள் மீது அக்கறையும் கிடையாது. அதாவது ஒடுக்கப்பட்டவர்கள் மீது எந்த விதமான அக்கறையுமே கிடையாது. இவங்க மூளைக்குள்ள சாதி உட்கார்ந்துட்டு இருக்கு, வெளியே தான் சமூக நீதி மாடல். அதாவது ஒரு விஷயம் வந்து இப்ப முன்னாடிக்கு சோசியல் மீடியால ரொம்ப அலர்ட்டா இருக்கனால இவங்க பூசி மூடி வைக்கக்கூடிய விஷயங்கள் வந்து ரொம்ப ஈஸியா ஓப்பன்ல வந்துருது, வெளியே வந்துருது. அப்ப அந்த மாடல் என்ன பண்ணும்னா, ஒரு விஷயம் நடந்து முடிஞ்சோன்னு ரொம்ப கம்ஃபர்டபுளா அதுல போயிட்டு பொருத்திக்கும், தன்னை பொருத்திக்கும். ஆனா சிக்கல் நிஜமாவே நடந்துட்டு இருக்கும் போது நீ நிஜமாவே சமூக நீதி அரசா இருந்தா இந்த மக்களுக்காக தானே நீ வந்து நின்றுக்கணும். உனக்கு என்ன ஆயிர போகுது? வேற யாருக்கு நீ ஆட்சி நடத்திட்டு இருக்க? இவங்க கூட நிக்காம யாருக்கு ஆட்சி நடத்திட்டு இருக்க? இதுதான் நம்ம கேள்வி.
கள்ளச்சாராயம் குடிச்சு செத்து போனா 10 லட்சம் ரூபாய் மாநில அரசு கொடுக்குறாங்க. இவங்களுக்கு தேவையான அடிப்படை சம்பளம்ன்றதை கூட நிலுவையில இருக்கிறதா நம்ம கேள்வி.
இந்த சமூக நீதி எப்படி இருக்கு?
நான் சொன்ன அதுதான் பதில். சமூக நீதினு ஒண்ணு இங்க இல்ல, பேசிக்கா இங்க இல்ல. இப்ப சென்னையை பொறுத்த வரைக்கும் சென்னை வட சென்னை அரசியல்னு ஒண்ணு தனிப்பட்ட முறையில இருந்துட்டே தான் இருக்கு. நான் ரொம்ப அழகா சொல்லணும்னா இப்ப ரீசெண்டா ஜியோ டாமினான்னு சொல்லி பூவுலகின் நண்பர்கள் அவங்க வந்து சூழலியல் சார்ந்து ஃபங்க்ஷன் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த எரி உலைகள் கொண்டு வந்துட்டு இருக்காங்க, குப்பை எரி உலைகள் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு வந்து ரெண்டு பெரிய குப்பை கிடங்கு, பெருங்குடியில ஒண்ணு, தென் சென்னையில இருக்கு, வட சென்னையில கொடுங்கையூர்ல ஒண்ணு இருக்கு. குப்பை கிடங்கு எங்க வருதுன்னா, அதாவது இந்த குப்பை கிடங்கு எல்லாத்தையும் நம்ம கிளியர் பண்ணி திருப்பி பயோமைனிங் டெக்னாலஜி வழியா நம்ம வந்து மீட்டு உருவாக்கம் பண்றதை நோக்கி தான் அரசு பயணப்படுதுன்னு சொல்றாங்க. ஆனா அந்த குப்பையை எடுத்து எரிக்கிறது அப்படிங்கிறது பேராபத்தான ஒரு விஷயம். அந்த குப்பை கிடங்குகளை வட சென்னையில் கொண்டு வருகிறார்கள். அதே தென் சென்னை குப்பை கிடங்கை கிளியர் பண்ணி அங்க சூழல் பூங்கா கொண்டு வர்றாங்க. இதுதான் சமூக நீதி அரசு. இங்க வந்து சென்னை வந்து வட சென்னை, தென் சென்னை, மத்திய சென்னைன்னு பிரிஞ்சு கிடக்கு. வட சென்னை மக்கள் எப்பொழுதுமே வஞ்சிக்கப்படுகிறவர்கள் தான். இதை வச்சு நீங்க தெரிஞ்சுக்கலாம் சமூக நீதி மாடல் என்ன மாதிரி இருக்கு. ஜஸ்ட் மாடல், நீங்க மாடல் வந்து அழகா ப்ரொபோசல்ல ஒரு 3D இமேஜ்ல போட்டு you can just visualise and என்ன சொல்றது, ஒரு ஃபண்டிங் வர்றதுக்காக நம்ம சில ப்ராஜெக்ட் ப்ரொபோசல்லாம் சப்மிட் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி ஜஸ்ட் மாடல் அரசு. They will not enact it on ground, never.
இல்ல, இந்த குப்பைகளை வந்து அகற்றுவதற்கு ஒரு நல்ல இயந்திரங்களை கண்டுபிடிக்கிறோம், வாங்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு மேயர் வந்து இல்ல, அதுதான் நாங்க போய் கண்டுபிடிக்கிறோம்னு சொல்லிட்டு நம்ம மேயர் மாநகராட்சி சார்பாலாம் வெளிநாடெல்லாம் போயிட்டு வந்தாங்களே, அதெல்லாம் என்ன ஆச்சு?
கண்ணெல்லாம் பிடிக்க வேணாண்டாமா, ஆல்ரெடி இருக்கு, there are எக்ஸிஸ்டிங் கண்ட்ரீஸ். அதெல்லாம் அதாவது இப்ப அதை ரொம்ப நான் டீடைல்டா உள்ள போகணும்னா அவங்க போன எல்லா இடத்துக்குமே அவங்க போய் என்னென்ன ப்ராஜெக்ட்ஸை விஷுவலைஸ் பண்ணிட்டு வந்திருக்காங்களோ அது எதுவுமே வந்து என்விரான்மெண்டலி ஃப்ரெண்ட்லியோ பீப்புள் ஃப்ரெண்ட்லி ப்ராஜெக்ட்ஸோ கிடையாது. அது எல்லாம் எப்படின்னா நல்ல டெவலப் கண்ட்ரீஸ்ல நீர்த்து போய் இந்த மாதிரி டெக்னாலஜி நீங்க கொண்டு வந்துடாதீங்க அப்படின்னு சொல்ற மாதிரி. இப்ப இன்சினரேஷன் பத்தி நான் பேசினேன்ல, வேஸ்ட் இன்சினரேஷன் பத்தி, அது வந்து ஆல்மோஸ்ட் நீர்த்து போய் நிறைய டெவலப் கண்ட்ரீஸ்ல ஏர் பொல்யூஷனுக்கு பெரிய காஸ்ட்னு இது பண்ண கேன்சல் பண்ணப்பட்ட ப்ராஜெக்ட்ஸ் தான்.